Hello friends, welcome to Nellai lovers.
காதல் ராஜாவா நீயும் ரோஜாவா நாளுமே நான்.
Friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம வீட்டில் செல்வம் பெருகிறதுக்கு சமையல் அறையில் பூஜை அறையை வைக்கலாமா கூடாதா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பொதுவாக இப்போ நமக்கு வந்து ஒரு இட வசதி வாய்ப்பு இல்லைன்னு வச்சுடுங்களேன். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இருக்கிறதுல தான் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுவோம். அது நம்ம சொந்த வீடாக இருந்தாலும் சரி, அது நம்ம வாடகை வீடாக இருந்தாலும் சரி. நம்ம சொந்த வீடாக இருந்துச்சுன்னா இட வசதி அதுக்கேற்றாக்க இருந்துச்சுன்னா தனியாக நம்ம வந்து என்ன பண்ணுவோம், பூஜை அறை அப்படின்னு சொல்லி ஒன்று கட்டி அதுக்கேற்றாக்க பண்ணுவோம். அந்த மாதிரி நமக்கு இல்லை அப்படின்னு சொன்னால் இருக்க சமையல் அறையில் நம்ம வந்து பூஜை அறையை வைக்கலாம். அது வைப்பதனால எந்த விதமான ஒரு தவறும் கிடையாது. வாடகை வீடாக இருந்தாலும் வைக்கிறதுக்கு இடம் இல்லை, பூஜை அறைன்னு தனியாக இல்லைன்னா சமையல் அறையோ இல்லை ஹாலோ நமக்கு வசதிப்பட்ட இடம் எதுவோ அந்த இடத்துல ஒரு ஷெல்ஃபில் நம்ம வச்சுக்கலாம். சரி, அப்படி நம்ம எல்லாம் சேர்த்து வைக்கிற ஒரே ரூமில் இப்படி சமையல் அறையும் பூஜை அறையும் மொத்தமாக வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், ஒரு கபோர்டு போட்டு அதை தனியாக க்ளோஸ் பண்ணிடணும். இல்லை நமக்கு கபோர்டு போடுறது கூட அந்த இடம் முடியாது அப்படின்னு சொன்னால் ஒரு கர்ட்டனாவது வாங்கி என்ன பண்ணுங்க, திரைச்சீலை வாங்கி அதை க்ளோஸ் பண்ணிடுங்க. பூஜை பண்ணுற அந்த டைமில் மட்டும் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு மற்ற நேரம் அந்த ஸ்க்ரீனை போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. எதனால் அப்படின்னு சொன்னால், இப்போது நம்ம வந்து சமையலில் வந்து நான்வெஜ்ஜு வந்து சமைக்கலாம். அப்போது சில சாமிகள் வந்து அசைவம் அசைவம் அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டோன்னா எந்த விதமான தவறும் கிடையாது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பெண்களாகிய நமக்கு வந்து மாதவிடாய் பிரச்சனை அப்படிங்கிறது வரும். அந்த டைமில் அது க்ளோஸ் பண்ணி இருந்துச்சுன்னா எந்த விதமான மன கஷ்டமும் இல்லாமல் நம்மளும் சமையல் அறைக்குள்ளே நுழைஞ்சு நம்ம வேலையை என்ன செய்யலாம், ஆஸ் யூஷுவல் டெய்லியும் செய்கிற மாதிரி செஞ்சிட்ருக்கலாம். அதனால் சமையல் அறையும் பூஜை அறையும் சேர்ந்து வைக்கிறதுனால எந்த தவறும் இல்லை. ஆனால் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரே டிப்ஸ் என்ன அப்படின்னு சொன்னால், முடிந்த வரைக்கும் சமையல் அறையை வந்து சுத்தமாக வச்சுக்கணும். அதாவது என்ன பண்ணலான்னு சொன்னால், நைட்டு எச்சில் பாத்திரங்களை அப்படியே சிங்கில் மட்டும் தயவு செஞ்சு போடாதீங்க. அதை வந்து என்ன பண்ணுங்கள், உடனே க்ளீன் பண்ணி எடுத்துருங்க.
பேரு வச்சாலும் வைக்காம போனாலும் ரோஜா வாசம், அது என்னோட சகவாசம். பேரு.
Thanks for watching. See you in the next video. Bye.